திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார். திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா நேற்று கன்னியாகுமரியில் கோலாகலமாக தொடங்கியது. திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையே முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி நடைபாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். இரண்டாம் நாளான இன்று திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சி கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் தொடங்கியுள்ளது. இந்த விழாவில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் வெளியிட குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார். மேலும் வள்ளுவர் தோரண வாயிலுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். கடற்கரை சாலைக்கு திருவள்ளுவர் சாலை என பெயர் சூட்டப்பட்டது. இதனிடையே விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கன்னியாகுமரி பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என அறிவித்தார். மாவட்டம் தோறும் திருக்குறள் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் என்றும் திருக்குறளும் உரையும் தனியார் அலுவலகங்களில் இடம்பெற செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார்.
என் வாழ்நாளில் சிறந்த நாளாக தமிழின் பெருமையை, குறளின் அருமையை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் கடமையை நிறைவேற்றியதாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிலையை திறந்து வைக்கிற நம்முடைய பொத்தானை அழுத்தக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அழுத்தினப்போ சொன்னார், தன்னுடைய உடல் நடுங்கினதாக தலைவர் கலைஞர் சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி பெருக்கில் அவர் இருந்தார். வான்புகழ் வள்ளுவருக்கு வானுயர சிலை அமைக்கிற என்பது அவருடைய நெடுங்கனவு. அந்த கனவு நனவான மகிழ்ச்சி அவருக்கு அந்த உணர்வை தந்துச்சு. இன்றைக்கு இந்த சிலையோட வெள்ளி விழாவை நடத்தும் போது எனக்குள்ள பெருமை இன்றைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சுட்டு நமக்கு இப்படி ஒரு வரலாற்று வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்துட்டு போயிருக்கிறார் என்ற எண்ணம் தான்.